Welcome to M S Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்த்தலாம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். அதற்கு முன்னாடி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு ஐம்பத்தி நாலு. சரி, பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட Karunya company Karunya company draw number பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபத்தி ஆறு. அறுநூற்றி அறுபத்தி ஆறுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். நண்பர்களே, ஒரு வாரமாக வீடியோ போடவில்லை. இன்று முதல் வீடியோ கண்டிப்பாக ரெகுலராக போடப்படும், வின்னிங் நம்பராக கொடுக்கப்படும் நண்பர்களே. சரி நண்பா, சிங்கிள் போர்டில் பார்த்தலாம். சிங்கிள் போர்டில் A B C, A board B board C board. அதில் ஏ போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு, ஏ போர்டில் ரெண்டு நாலு. பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ அஞ்சு, பி போர்டில் ஜீரோ அஞ்சு. சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏ போர்டு ரெண்டு நாலு, பி போர்டு ஜீரோ அஞ்சு, சி போர்டில் ஆறு ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம் நண்பா. ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு இருபது, ஏபி இருபது பன்னிரெண்டு நாற்பத்தி எட்டு. நண்பர்களே, ஏபியில் இருபது பன்னிரெண்டு நாற்பத்தி எட்டு. அடுத்து பிசி போர்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு அறுபத்தி அஞ்சு எண்பத்தி ஒன்பது. பிசி போர்டு இருபத்தி ஆறு அறுபத்தஞ்சி எண்பத்தி ஒன்பது. அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா பத்தொன்பது இருபத்தி ஏழு நாற்பத்தி ஒன்பது. நண்பர்களே, ஏசியில் பத்தொம்போது இருபத்தி ஏழு நாற்பத்தி ஒன்பது. அடுத்து ஆல்போர்ட் நம்பர் பார்த்தலாம் நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலுக்கு கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய guessing number, all board number, winning நம்பரை மட்டுமே தான் நம்ம கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாளை ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது. சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு, சப்போர்ட்டுக்கு ரெண்டு எடுத்துக்காங்க நண்பா, எட்டு. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டன் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது.
ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது, ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அடுத்தது த்ரீ டிஜிட்டில் பார்த்தோம் நண்பா. த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா ஏபிசி ஏபிசி போர்டில் த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட த்ரீ டிஜிட். நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போர்டில் முந்நூற்றி அஞ்சு, நானூற்றி எண்பத்தி ஆறு, இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது, எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு, நூற்றி மூணு, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு, இரநூத்தி பதினஞ்சு, நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது, இரநூத்தி பதினாறு. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள் நண்பா. கண்டிப்பாக முழு வெற்றிக்கலாம். த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்டரியில். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட்டில் பார்த்துடலாம். ஃபோர் டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா D board number A B C, A board, B board, C board. அதில் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு ஒன்பது. நண்பர்களே, ஒன்பது டி போர்டில் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. நண்பர்களே, கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் ஒரே ஒரு நம்பரை தான் கெஸ் பண்ணி கொடுப்போம். அதுவும் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பராக தான் கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம். நண்பர்களே, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் தான் காருண்யா கம்பெனி அறுநூற்றி அறுபத்தி ஆறுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம கொடுத்து விட்ருக்குறோம். நண்பர்களே, ஒரு வாரமாக வீடியோ நம்ம போடவில்லை, சில தவிர்க்க முடியாத காரணத்தினால். இனி கண்டிப்பாக ரெகுலராக வீடியோ போடப்படும். வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.